நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது தராவி தொழுகை விஷயத்திலே நாம் மக்கா மதினாவை பின்பற்ற வேண்டுமா என்பதை பற்றி. ஏன் என்று சொன்னால், இப்போ உள்ள காலகட்டத்திலே மக்கா மதினாவிலே 20 ரக்காத்து தொழுது கொண்டிருந்தார்கள் தராவி தொழுகை, சுன்னத்தான தராவி தொழுகை இப்பொழுது 10 ரக்காத்துகளாக குறைத்து விட்டார்கள் என்பதாக ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்திலே அது நம்ம ஏற்றுக்கொள்ளணுமா என்பதை பற்றி தான் இதில் பேச இருக்கிறோம். நாம் பின்பற்றக்கூடிய விஷயம் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே அந்த 10 ரக்காத்து அவர்கள் அறிவித்தவுடன், அது சவுதி முழுவதும் அல்ல, மக்கா மதினாவில் மட்டும் 10 ரக்காத்துகள் என்பதாக அந்த செய்திகள் வந்திருக்கின்றன. 10 ரக்காத்துகள் என்பது அந்த செய்தி வந்தவுடனே இதுவரைக்கும் 8 ரக்காத்து தொழுதவர்கள் அதனை தங்களுக்கு ஆதரவான ஒரு விஷயம் கிடைத்து விட்டதாக அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். 20 ரக்காத்து நீங்கள் இது வரைக்கும் தொழுது எல்லாமே தவறு என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான விளக்கம்தான் இது. நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய இந்த விளக்கம் எல்லா மக்களுக்கும் போய் சேர்கிறதா என்பதை பற்றி நமக்கு முக்கியம் கிடையாது. நாம் தெரிந்த விஷயத்தை நாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு தீனுடைய விஷயத்தை நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நாம் அதனை கண்டிப்பாக நம்மால் இயன்றதை அது ஒருவருக்காவது நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளால் 1000 பேருக்கு எடுத்து சொல்ல முடியும், லட்சம் பேருக்கு எடுத்து சொல்ல முடியும், இல்லை கோடி பேருக்கு எடுத்து சொல்ல முடியும்னா கூட நம்ம எடுத்து சொல்லணும். நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் நமக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த சக்திக்கு ஏற்பட்டவாறு நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம மீது கடமையாக இருக்குது. அப்போ அந்த விஷயத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், 20 ரக்காத்து தொழக்கூடிய ஒரு விஷயம், அந்த சுன்னத்தான விஷயங்கள் எப்படி வந்துச்சுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே உள்ள விஷயத்துக்கும் அதுக்கு பிறகு உள்ள விஷயத்துக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஹதீஸினுடைய விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு அப்புறம் தான் தொகுக்கப்பட்டது. குர்ஆனுடைய விஷயங்கள் பதியப்பட்டது, முழுவதுமாக அது தொகுக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பதியப்பட்டிருந்தாலும் முழுமையாக ஒரே ஒரு கிதாபாக தொகுக்கப்பட்டது குர்ஆன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் காலத்துக்கு பிறகுதான். இதெல்லாம் நம்ம விளங்கிக் கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி அமல் செய்தார்களோ அந்த மாதிரி தான் சஹாபாக்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில விஷயங்கள் அதனை வரைமுறைப்படுத்தக்கூடிய வேலையை அல்லாஹ் தஆலா பாக்கியாக வைத்திருந்தான். அதனை அல்லாஹ் தஆலா சஹாபாக்கள் மூலமாக, தாபீன்கள் மூலமாக, தபை தாபீன்கள் மூலமாக, அவுலியாக்கள் மூலமாக பூரா உலகத்திலும் அது அல்லாஹ் தஆலா செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம வந்து ஒரு ஒரு விதமான பிரச்சாரத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கிடையாது, இப்போ தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம விளங்கிக் கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக காமிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் நாம் அதில் வந்து எந்தெந்த விதத்தில் நம்ம பயன்படுத்தணுமோ அந்தந்த விதத்தில் நம்ம பயன்படுத்தணும். அல்லாஹ் தஆலா அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கான். நம்ம தீனுடைய விஷயங்களை எந்த அளவுக்கு அந்த உலகம் பூரா நம்ம பரப்பணுமோ அந்த விஷயங்களை நம்ம வந்து பரப்பக்கூடியதாக இருக்குது. முதல்ல குதிரையில் போனாங்க, இப்போ காரில் போகிறோம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரில் போலியே, நம்ம வந்து காரில் போகலாமான்னு சொல்லி பார்த்தா யாருமே காரில் போக முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, ஏரோப்ளேன் கிடையாது. இப்போ நாம் வந்து அதிலெல்லாம் பயணிக்க மாட்டோம், நாங்கள் வந்து குதிரையில் தான் போவோம், நாங்கள் ஒட்டகத்தில் தான் போவோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான். அப்போது நாம் விளங்கி கொள்ளணும். நம்ம வந்து தீனுடைய விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூரா உலகத்துக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் உள்ள வழிகாட்டி. அவர்களுடைய அமல்கள் ஒவ்வொன்றிலையும் பிரயாணம் எப்படி செய்திருக்கிறார்களோ அந்த முறைப்படி நம்ம செய்யணும். அவர்கள் ஒட்டகத்தில் பயணிக்கும் போது என்ன துவாக்கள் ஓதுனாங்களோ அதை நம்ம பஸ்ஸில் போகும்போது ஓதிக்கொள்ளணும். அவர்கள் வலது காலை வச்சு ஏறினாங்கன்னு சொன்னால் நம்மளும் வலது காலை வச்சு ஏறணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. இதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கி பஸ் இருக்கும், ட்ரெயின் இருக்கும், ஏரோப்ளேன் இருக்கும். இன்னும் நாளைக்கு என்னென்ன புது புது வாகனங்கள் வரும்ன்றது நம்மளுக்கு தெரியாது. அப்போ இன்னும் வந்து சொல்கிறாங்க ஏர் டாக்ஸி வரப்போகுதுன்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அடிப்படை என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதை நம்ம அந்த வாகனத்தில் நம்ம எந்த பயணத்தில் நம்ம உபயோகப்படுத்துகிறோமோ அதில் நம்ம உபயோகப்படுத்திக் கொள்ளணும். சைக்கிள்னா சைக்கிள், ஏரோப்ளேன் சொன்னால் ஏரோப்ளேன், இதுதான் வித்தியாசம். ஆக இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தராவியுடைய விஷயங்கள் சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அது வந்து வரைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த வரைமுறைப்படுத்தப்பட்டது 20 ரக்காத்துகளாக அங்கங்கே மக்கள் வந்து தனித்தனியாக தொழுதுகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்து அப்போ தான் குர்ஆன் ஆரம்பிப்பார், இன்னொருத்தர் வந்து குர்ஆனில் அதுக்கு அடுத்தது ஆரம்பிச்சிருப்பார், ரெண்டாவது ஜூஸ் ஆரம்பிச்சிருப்பார், இன்னொருத்தர் மூணாவது ஜூஸ் ஆரம்பிச்சிருப்பார். இப்படியே அவங்க அவங்க ஓதிக்கொண்டே இருந்தாங்க. சில இடத்துல வந்து 2-3 பேர் சேர்ந்து தொழுதாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ இதனை ஒரு வரைமுறைப்படுத்துவதற்கு, ஏன்னா அவங்கெல்லாம் இபாதத்தில் வந்து நேரத்தை அதிகமாக கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணாங்க. விடிய விடிய தொழணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அந்த மாதிரி தொழுகைகள் அதிகமான நேரத்தை அவங்க ஈடுபட்டாங்க. தொழுகை குர்ஆன் அதிகமாக ஓதணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க அதில் முழுசாக மூழ்கி இருந்தாங்க. இன்றைக்கி நாம் எப்படி இருக்கோம்னு சொன்னால், தொழுகையை எப்படி கம்மி பண்ணலாம், குர்ஆன் ஓதுறதை எப்படி கம்மி பண்ணலாம்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். வீட்டுக்கு எப்போ ஓடலாம், வியாபாரத்தை போய் எப்போ போய் பார்க்கலாம், துனியாவில் போய் எப்போ போய் மூழ்கலான்ற அந்த எண்ணத்தில் தான் நாம் இருக்கிறோம். இன்றைக்கி நாம் தீனுடைய எண்ணத்தில் நாம் இல்லை, அதிகமாக ஓதணும் அதிகமாக தொழணுன்ற ஒரு எண்ணத்தில் இல்லாமல் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் மன்னிக்கணும். அப்போ அவங்க அதுக்காக தான் அவங்க நடைமுறைப்படுத்தினாங்க, 20 ரக்காத்தை தொழணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அது அந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. நாம் பின்பற்றக்கூடிய மக்கள் அதைத்தான் பின்பற்றுறோம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆண்டும் அந்த மாதிரி ஒரு குழப்பமான செய்திகள் வரும், குழப்பமான விஷயங்கள் வரும். ஆனால் நாம் எதை பற்றியும் நாம் கவலைப்படாமல், நாம் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதை நம்ம பின்பற்றி நடந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியிருக்கான். அதுக்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் அறிவித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலைன்னு சொன்னால் நமக்கு தான் பெரிய ஒரு நஷ்டம். அப்போ நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும். தீனில் என்ன சொல்லியிருக்குன்னு நீங்கள் அதை பற்றி சிந்தனை கிடையாது. தீனை பற்றி சிந்தனை கிடையாது. அங்கே 10 ரக்காத்து தொழுதா என்ன, இங்கே 8 ரக்காத்து தொழுதா என்ன, எத்தனை ரக்காத்து தொழுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த ஒரு சிந்தனையில் இருக்கிறோம். நம்ம அதை பற்றி ஒரு முசாக்கிரா, அதை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதை வந்து என்ன செய்யணும், அலசி ஆராய்ஞ்சு பார்த்து பேசி தெரிஞ்சு கொள்ளணும், எது சரி எது தவறு என்பதாக. இன்றைக்கி உலகத்தில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, அந்த ஒரு கம்பெனியுடைய பொருள் சரியில்லை, இந்த கம்பெனியில் வாங்க, இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்கிறோம். சொந்தக்காரங்களுக்கு சொல்லிக்கிறோம், தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறோம், ஊர்க்காரங்களுக்கு சொல்கிறோம், உலகத்துக்கே சொல்கிறோம். ஆனால் தீனுடைய விஷயங்களில் எது சரி எது தவறு என்பதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்கிறது கிடையாது. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ளணும் தீனுடைய விஷயங்களை, அதில் ஏற்படக்கூடிய குறைகளை நாம் எடுத்து சொல்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அப்படி நம்ம தயங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அதே ஒரு தவறில் நாமளும் விழுந்துருவோம், நம்மளுடைய சமுதாயமும் விழுந்துடும். இனி வரக்கூடிய அந்த இளைய சமுதாயமும் தீன் சொன்னால் என்னன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு அது போயிடும். ஆகவே நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும், 1400 ஆண்டுகளாக தீனுடைய விஷயங்கள் எப்படி இருக்கிறதோ, சுன்னத்தான விஷயங்கள் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறதோ அதனை நம்ம தெரிந்து கொண்டு தீன்னா என்ன, ஷரியத்னா என்ன, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் என்ன, குர்ஆனுடைய விஷயங்கள் என்ன, ஹதீஸினுடைய விஷயங்கள் என்ன, இதை நம்ம தெரிந்து அதன்படி நம்ம அமல் செய்யணும். இதை நம்ம தெரியல அப்படின்னு சொன்னால் இதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து பெரிய ஒரு கை சேதமாயிடும். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் தீனுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு நாம் முயற்சி எடுக்கிறது கிடையாது. துனியாவுடைய விஷயங்களில் நம்ம முயற்சி எடுக்கிறோம், மற்ற விஷயங்களில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நம்ம வந்து அதுக்காக முயற்சி எடுக்கிறோம். தீனுடைய விஷயங்களில் நம்ம எது சரி எது தவறுன்றதை தெரிஞ்சுக்க முதல்ல முயற்சி எடுக்கிறது கிடையாது. நாம் அதன்படி நடக்கிறதுக்கும் முயற்சி எடுக்கிறது கிடையாது. நாம் தராவி தொழுகணும்னு சொல்லி முயற்சி எடுத்தால் தானே நம்ம அதை பற்றி நம்ம சிந்திப்போம். நீங்கள் 8 ரக்காத்து தொழுதா என்ன, 10 ரக்காத்து தொழுதா என்ன, 20 ரக்காத்து தொழுதா என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி தராவி அல்ஹம்துலில்லாஹ் அதிகமான மக்கள் தொழக்கூடிய மக்கள் இன்றைக்கி ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து விஷயத்தை விளங்கி கொள்ளணும். நம்ம விஷயத்தை விளங்கலைன்னு சொன்னால் நம்ம வந்து அது தவறாக கொண்டு போய் முடிஞ்சிடும். அதாவது இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நஃபிலான விஷயம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்து கிடைக்குது. ஒரு ஃபர்லு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் 70 ஃபர்லுடைய அந்தஸ்து நம்மளுக்கு கிடைக்குது இந்த ரமலானுடைய மாதத்தில். இதே இது நம்ம அல்லாவுடைய பாதையில் போனோம் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக அல்லாவுடைய பாதையில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் 1க்கு 7 லட்சம் நன்மை. இந்த ரமலானுடைய மாதத்தில் 70 மடங்கு அதிகமாகுது. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் 4,90,00,000 நன்மை கிடைக்குது. இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் நம்ம ஜமாத்தில் போகணும். 3 நாள் ஜமாத்து, 10 நாள் ஜமாத்து அதிகமாக போகணும். இஹ்திகாஃப் இருக்கணும். பள்ளிவாசலில் இஹ்திகாஃப் இருக்கிறது இருக்க யாராவது ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பள்ளிவாசல் மொஹல்லாவில் அனைத்து மக்களும் குற்றவாளியாக ஆகிடுவாங்க. ஆகவே ஒருத்தராவது பள்ளிவாசலில் இஹ்திகாஃப் இருக்கணும், 10 நாள் இஹ்திகாஃப் இருக்கணும். அதிகமாக அந்த கடைசி 10 நாள் இஹ்திகாஃப் இருக்கிறது ரொம்ப சிறப்பு என்பதாக ஹதீஸுடைய விஷயங்களில் வந்திருக்குது. அப்போ நம்ம வந்து இந்த இஹ்திகாஃப் இருக்கிறதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணணும். இஹ்திகாஃப் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் நம்மளால் முடிஞ்ச உதவி ஒத்தாசை பண்ணணும். அவர்களுக்கு வந்து சாப்பாடுடைய விஷயங்கள், மற்ற தேவைகளுடைய விஷயங்களை நம்ம வந்து நம்ம ஏற்பாடு செய்கிறது அது சிறப்பாக இருக்குது. இஹ்திகாஃப் பண்ணுறவங்களே அவங்க அதை செஞ்சுப்பாங்க. நாமும் இருந்தாலும் நம்ம வந்து அல்லாவுக்காக அவங்க செய்யக்கூடியவங்களுக்கு நாம் உதவி ஒத்தாசைன்றது நம்ம பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ் தீனுடைய விஷயங்களை விளங்கி நாம் அதன்படி அமல் செய்ய இல்லாமல் அல்லாஹ் கிருபை செய்து அருள் புரிவானாக. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தந்தருள் புரிவானாக. சொர்க்கத்துக்கு ஒருவர்களாக ஆக்கி வைத்தருள் புரிவானாக. நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. இல்லாமல் அல்லாஹ் நம்மளை நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக, வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம்மை பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. தீனுடைய விளக்கத்தை முழுமையாக தந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக, பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி வைத்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் MH Malik Mohammed.